Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரர்களே, ஒன்று சாமுவேல் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலே சமயத்துக்கு ஏற்றபடி செய், கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று அந்த வசனம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். சமயத்துக்கு ஏற்றபடி செய்னா எதை குறிக்கிறது? சில நேரங்களில் நாம் என்ன செய்வோம்னா, நான் இப்படிதான் செய்வேன், இதை தான் செய்வேன், இப்படிதான் பண்ணுவேன்னு சொல்லி நம்ம நினைன்னு இருப்போம். ஆனா வசனம் சொல்லுது, சமய சந்தர்ப்பங்களை பார்த்து அதற்கு தகுந்த மாதிரி நீ எடுக்க வேண்டிய காரியத்தை, நீ செய்ய வேண்டிய காரியத்தை செய்ய, அப்ப கர்த்தர் உன்னோடு இருப்பாருன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. சில நேரங்கள்ல நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போவோம். போகும்பொழுது நல்ல ஒரு துணி எடுத்து பேக்கில் வச்சுன்னு போவோம். அங்கே போயிட்டு ஃபங்க்ஷனில் போயிட்டு ராத்திரி அங்கே நைட்டு தங்கிட்டு காலையில் ஃபங்க்ஷன் இருக்கும். ஃபங்க்ஷனில் கலந்து கொண்டு புதிய ட்ரெஸ் எடுப்போம். புதிய ட்ரெஸ் எடுத்து போடும்போது அன்பானவர்களை, அந்த ட்ரெஸ்ஸில் ஏதாவது கரை படிஞ்சிருக்கும். அப்போ என்ன பண்ணுறது? இப்போ போயிட்டு காலையில் நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு காலையில் முகூர்த்த நேரத்தில் நம்ம போயிட்டு புது ட்ரெஸ் எடுத்துன்னு வர முடியுமா? இல்லை அந்த கரையாக இருக்குது அதை துவைச்சி காய வச்சு போட முடியுமா? இல்லை போட்டுன்னு வந்த ட்ரெஸ்ஸே போட முடியுமான்னு பார்த்தீங்கன்னா சமயத்துக்கு ஏற்ற மாதிரி தான் செய்ய முடியும். இப்போ போட்டுன்னு வந்த ட்ரெஸ் தான் நம்மகிட்ட இருக்கிறது, அதை வச்சு எப்படியாவது போட்டு நம்ம முடிச்சுட்டு போவோம்னு சொல்லி நினைக்கணும். அப்போ என்ன செய்வோம்? அந்த அந்த வந்து போட்டுன்னு வந்த அதே ட்ரெஸ்ஸை போட்டுன்னு நாலு பேர்கிட்ட சொல்லுவோம், நல்ல ட்ரெஸ் எடுத்துன்னு வந்தேன், அது பிரித்து பார்த்தா கரையாக இருக்குது, இல்லைன்னா அயன் பண்ணும்போது ஓட்டையாயிடுச்சு, இப்படி ஏதாவது சொல்லி நம்மளை நம்மளே தேற்றிக்கொள்வோம் ஆண்டவருக்கு பிரியமானவர்களே. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, சமயத்துக்கு ஏற்றபடி நீ செய்ய, தேவன் உன்னோடு இருக்கிற, நான் உன் கூட இருக்கிறேன்னு சொல்றேன். உன் கூட கர்த்தர் இருக்கிறாரு, நீ வெட்கப்பட மாட்ட. எந்த சூழ்நிலை எனக்கு இது இல்லையே அது இல்லையே, ஓ இது போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படிலாம் ஃபீல் பண்ண, எந்த சூழ்நிலை இருந்தாலும் தேவன் உன்னோடு இருந்தா எல்லாமே நல்லா இருக்கும். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களோடு இருப்பாராங்க, உங்க குடும்பத்தோடு இருப்பாராங்க, நீங்க கைது செய்யற எல்லா வேலையிலும் உங்க கூட இருப்பாராக. ஆமீன்.